நேயர்களுக்கு கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து குரு அதிசார பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். வழக்கமாக குரு பகவான் ஒரு ராசியில் பன்னெண்டு மாதம் சஞ்சாரம் செய்வார். இப்போ மிதுன ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ஆனால் திடீர்னு அக்டோபர் பதினெட்டுலேருந்து தன்னுடைய சஞ்சாரத்தில் வேகத்தை கூட்டுகிறார். அதிசாரமாக வேகமாக மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய வேண்டிய குரு பகவான் கடக ராசி வரைக்கும் வேகமாக போயிடுறார். டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் அந்த வேகம் அப்படியே அதிசாரமாக, சாதாரணமாக போகிற வேகத்தை விட கொஞ்சம் அதிகமான வேகத்தோடு சென்று கடக ராசியை சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் மூணாம் தேதி திரும்பவும் தன்னுடைய பழைய நிலைக்கு வக்கர நிலையில் திரும்ப மிதுன ராசியை நோக்கி நகர்ந்து வருகிறார். இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் குரு பகவானுடைய அந்த வேகமான சஞ்சாரம், அதற்கு பிறகு அந்த குரு பகவான் திரும்ப வருகின்ற போது வக்கர நிலையில் தருகின்ற பலன்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு. பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். பொதுவாக குரு பகவான் மிதுன ராசியிலேருந்து பார்க்குறப்போ குருவோட பார்வை கோடி நன்மையை தரும், எல்லா தோஷங்களையும் விளக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மிதுன ராசியிலேருந்து ஐந்தாவது பார்வையாக துலாம் ராசியையும், ஏழாவது பார்வையாக தனுசு ராசியையும், ஒன்பதாவது பார்வையாக கும்ப ராசியையும் பொதுவாக இந்த மிதுன ராசி சஞ்சாரத்தில் குரு பகவான் பார்ப்பார். ஆனால் இப்போ தான் அதிசாரமாக அவர் கடகராசிக்கு போயிடுறாரு. மிதுனத்திலேருந்து கடகராசிக்கு போகிறதுனால அந்த கடகராசியிலேருந்து அஞ்சாவது இடமான விருச்சிகத்தை பார்க்குறார். அஞ்சாவது ஏழாவது ராசியான மகரத்தை பார்க்குறார். ஒன்பதாவது ராசியான மீனத்தை பார்க்குறார். அப்போ அந்த குருவோட பார்வை சற்று மாறுபடுகின்றது. குருவோட அந்த வேகமான அந்த நகர்வு அப்படிங்கிறது சற்று மாறுபட்ட பலன்களை தரும். இதுவரைக்கும் மிதுன ராசியிலேருந்து சஞ்சாரம் செய்து பலனை தந்து கொண்டிருந்த குரு பகவான் ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் கடகராசியிலேருந்து தன்னோட சஞ்சார பலன்களை தர இருக்கின்றார். இந்த மாறுதல்கள் எப்படிப்பட்ட பலனை பன்னெண்டு ராசிக்கும் தரும் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். அன்பிற்கினிய மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம குரு அதிசார பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரமாக சற்று வேகமாக நகர்ந்து கடக ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். டிசம்பர் ஐந்தாம் தேதி மீண்டும் அவர் மிதுன ராசிக்குள்ளே நுழைவார். அதுவரை நாற்பத்தைந்து நாட்கள், குறிப்பாக இருபத்தி மூணு நாட்கள் அதிசாரமாக பயிர் சஞ்சாரம் செய்தும் இருபத்தி ரெண்டு நாட்கள் வக்கரமாக ப சஞ்சாரம் செய்தும் பலன்களை தர இருக்கின்றார். இந்த அதிசாரமாக நகருகின்ற போது சற்று மாறுதலான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் குரு பகவான் தருவார். அந்த மாறுதலான பலன்களைத்தான் இப்போது பார்க்க போகிறோம். மகர ராசியை பொறுத்தவரை குரு பகவான் இதுவரை ஆறாவது வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். ருண ருத்ர ரோகஸ்தானம் நல்ல இடம்தான். குரு இருக்கும் இடம் தோஷங்கள் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஆறாவது வீட்டில் குரு பகவான் ஓரளவுக்கு மகர ராசிக்கு நல்ல பலன்களை தந்து கொண்டிருந்தார். அக்டோபர் பதினெட்டிலிருந்து குரு பகவான் கடக ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அந்த கடக ராசியில் சஞ்சாரம் என்பது ஏழாவது இடம், களத்திரஸ்தானம். குறிப்பாக கணவன் மனைவி, நண்பர்கள், நட்புறவு, கூட்டாளி, காமம், சமூகம் போன்ற விஷயங்களை சொல்லக்கூடிய இடம். அதே நேரத்தில் ஜாதகருடைய முதுகுத்தண்டு சம்பந்தப்பட்ட உறுப்பை காட்டுகின்ற இடம். குரு பகவான் இந்த ஏழாவது இடத்தில் சஞ்சாரம் செய்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவி உறவு கொஞ்சம் சீராகும். கணவன் மனைவி இருவருடைய அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒருவருடைய செல்வாக்கு மற்றவர்களுக்கு பிடித்தமாகி போகும்.
அதே நேரத்தில் குருவோட பார்வை என்பது, குருவோட ஐந்து ஏழு ஒன்பதாவது பார்வை என்பது மகர ராசிக்கு ஒன்று மூணு பதினொன்று ஆகிய இடங்களை பார்வையிடுகிறது. இந்த குருவின் பார்வை பெற்ற காரணத்தினால் ஒன்று மூணு பதினொன்று ஆகிய இடங்கள் மிகச் சிறப்பான பலன்களை மகர ராசி அன்பர்களுக்கு தரப்போகிறார். ஒன்று என்பது ஜாதகருடைய சிந்தனை, எண்ணம், செயல்பாடு மற்றும் புகழ், கீர்த்தி பற்றி சொல்லுகின்ற இடம். அப்போ இந்த நேரத்தில் ஜாதகருக்கு அலுவலகத்தில் ஏதாவது சிறப்பான ஒரு இன்சென்டிவ் மாதிரியோ ஒரு ப்ரமோஷன் வருகின்ற காலமாக இருந்தால் நிச்சயமாக அந்த ப்ரமோஷன் கிடைக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஜாதகருடைய சிந்தனை என்பது இந்த நேரத்தில் நல்ல சிறப்பான செயல்பாடாக இருக்கும். அவருடைய எண்ணங்கள் எல்லாமே ஒரு முன்னேற்றத்துக்குரிய எண்ணங்களாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மூணாவது வீடு முயற்சி ஸ்தானம், கம்யூனிகேஷன் பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம், ஐடி பற்றி சொல்லுகின்ற இடம், இன்சூரன்ஸு. அதே நேரத்தில் ஒரு திட்டமிட்டு பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணுறது அப்படிங்கிறது ஜாதகருக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப வெற்றியாக மாறும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மகர ராசி என்பர்கள் எப்போதுமே திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்கள். இந்த நேரத்தில் அது அவங்களுக்கு மிக அதிகமாக கை கொடுக்கும். இளைய சகோதரர் மூலமாக ஏதாவது ஒரு நல்ல செய்தி அல்லது அவருடைய உதவி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் வெளிநாட்டில் க்ரீன் கார்டுக்காக ரொம்ப நாளாக காத்துட்ருக்கோம், ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் அந்த க்ரீன் கார்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த கண்ட்ரியோட சிட்டிசன்ஷிப் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் ஜாதகருடைய வீரியம், தைரியம் இது எல்லாமே மிக சிறப்பாக பேசப்படும். வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, இல்லை வீட்லேயும் சரி, நண்பர்களுக்கு மத்தியிலும் ஜாதகருடைய மதிப்பு, அந்தஸ்து இதெல்லாம் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் ஜாதகர் வந்து தைராய்டு, காது, கழுத்து, கைகள், தோள்பட்டை சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு பார்த்து அதுக்கு சிகிச்சை எடுத்தால் இந்த நேரத்தில் அந்த சிகிச்சை மிகுந்த சிறப்பான பலனை தரும். ரொம்ப நாளாக காதில் பிரச்சனை இருக்குது, எப்போ போகணும் அப்படின்னு நினச்சா இந்த நேரத்தில் போங்க, உங்களுக்கு அந்த காதில் சிகிச்சை இருக்கிற பிரச்சனை தீர்ந்துவிடும்.
அதுக்கடுத்தது அஞ்சாவது வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால மனம், பூர்வ புண்ணியம், பூர்வீக சொத்து, குலதெய்வம், காதலிக்கிறது, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட், குழந்தைகள் பற்றிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக அமையும். ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப நாளாக நான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் மிக அற்புதமான பலன்களை பெறலாம். காதலிக்கின்றவர்களுக்கு அல்லது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல சாதகமான பலன்களை ஜாதகர் பெறுவார். பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் இப்போ பேசி தீர்த்துக்கோங்க. இது நல்ல நேரம். நீங்கள் பேச பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து அவங்க அதை சாதுரியமாக முடித்து கொள்ள பார்க்கலாம். சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழலான்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி பங்காளிகள் சண்டை ஏதாவது இருந்தால் பேசி தீர்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். இப்படி பார்க்குறப்ப மகர ராசியை பொறுத்தவரை மிக சிறப்பான பலன்களைத்தான் குருவோட மாற்றம், அந்த நாற்பத்தி அஞ்சு நாட்கள் மாற்றம்னு சொன்னோம்ல, அந்த மாற்றத்தில் மகர ராசி என்பர்கள் அதிகமான பலன்களை பெறுவார்கள். அவர்களுக்கு ஏற்கனவே கிடைச்ச பலன்கள்லேருந்து இன்னும் கொஞ்சம் மாறுபாடான பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக குரு பகவான் ஏழாவது வீட்டில் இருக்கிறதுங்கிறது ஜாதகருக்கு நன்மையை தருகின்ற ஒரு இடம். அவரோட பார்வையும் சேர்ந்து சிறப்பாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் மகர ராசி அன்பர்கள் மிக மிக நல்ல பலன்களையே பெறப்போகிறார்கள். காற்றுள்ள போலே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். நல்ல இந்த நேரத்தில் புதிய புதிய முயற்சிகளை செய்து வெற்றி பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.